இல்லை ஆக்காங்கட்டா கூவ மாப்பிள்ளைல, நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி என்னடா இது கையில் இவ்வளோ பெரிய கம்பு வச்சிருக்கோம் பாத்தீங்களா? முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது, தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள் சொல்கிறேன். இல்லை, இந்த தெரியுதா என் மரம்? இது எங்கள் வீட்டில் இருக்க தென்னை மரம். இளநீ காய்ச்சி கிடக்கா கொத்து கொத்தா. இந்த இளநியை இப்போ ஆஞ்சி உரிச்சி குடிக்க போகிறோம். இதுதான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கம்பை வச்சா இளநீ பண்ண இருக்கு. இளநியை பறித்து குடிக்காம விட போகிறதில்ல. நண்பர்களே, இளநீ விழுந்துருச்சு. Success success success. வாங்க இளநியை உரிச்சி குடிக்கலாம். நண்பர்களே, இளநியை பறிச்சாச்சு. ஒன்றா அருவாளை வச்சு இளநியை வெட்டி குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த தேங்காய் உரிக்க கம்பி இருக்கு பாருங்க, பாரு, அதை வச்சு உரிச்சு நம்ம குடிக்கலாம். ஆனால் இன்னொன்று, அருவாளை வச்சு வெட்ட தெரியாது. வெட்டினோம்னா இளநிக்கு போல் கையில் போட்டுரும், நமக்கு சேஃப்டி இல்லை. அதனால் நீங்கள் தேங்காய் உரிக்க கம்பி இருந்தால் அதை முதல்ல எடுத்துக்கோங்க. முதல்ல தேங்காய் வச்சு இப்படி இப்படி குத்தணும், இப்படி தூக்கணும், திருப்பி நல்லா ஓரத்தில் வச்சு நல்லா இப்படி குத்தி இப்படி தண்ணும் போது என்ன ஆகும் தெரியுமா? இப்படி உறிஞ்சிரும் தேங்காய். பாருங்க, அடுத்து தேங்காவை இப்படி உரிக்கணும். இப்போ நம்ம உரிக்கிறது வந்து இளநீர். உங்களுக்கு தெரியுது எல்லாருக்குமே பச்சை கலர் இருக்கா? அந்தா கண்ணில் ஓட்டை விழுந்துருச்சு. இப்போ பாருங்க நண்பர்களே, இதை உரிச்சிட்டோம். இப்போ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இதுக்கு ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. பாத்திரம் எதுக்குன்னா இது குத்தமும் உடஞ்சிருதா பாருங்க, ஆல்ரெடி ஓட்டை விழுந்துருச்சு. உங்களுக்கு தெரியுதா? இளநீர் இப்படி ஓட்டை விழுந்துருச்சு. தண்ணி நம்ம குடிக்க போகிறோம். ஓகே, அவ்வளோதான் நண்பர்களே. தண்ணி பூரா பயிற்சி கொஞ்சம் தான் இருக்குது. இங்கே பாருங்கள் நண்பர்களே, தண்ணி இவ்வளோ இருக்குது. இப்போ அடுத்து நம்ம இந்த இளநியை உடச்சி உள்ளே இருக்க அந்த வழுக்கு இருக்கான்னு பார்க்க போகிறோம். வாங்க, இந்த இடத்துல வச்சு இப்படி ஒரு போடு போட்டோம்னா ரெண்டாக கிழிச்சிரும். இங்கே பாருங்க, செம உள்ள வழுக்கு இருக்கு நண்பர்களே. இங்கே பாருங்க, உள்ள வழுக்கு இருக்கா? இதை இன்னும் கரெக்டான ஒரு 15-10 நாளைக்கு மேலே வந்து தொடாமல் இருந்தோம்னா அது முழு தேங்காவே ஆயிருக்கும். இளநீ தான். இப்போ என்ன செய்யலாம், இந்த இளநீ இருக்குல்ல, அந்த தேங்காய் வழுக்கு அதை கடிச்சு திங்கலாம். செம்ம டேஸ்ட்டு, சூப்பர் டேஸ்ட் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, உங்க வீடியோ பிடிக்கும்னு வச்சுருக்கேன். வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி இந்த பெல்லை அமைக்கிருங்க. நம்ம தேங்காய் கண்டினியூ பண்ணலாம். நன்றி, வணக்கம்.